இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது தசரா அன்னைக்கு பண்ண லஞ்ச் தான் எங்களோடது. வெங்காயம் பூண்டு இல்லாமல் வெண்டைக்காய் வந்து நம்ம திருநெல்வேலி சைடில் வந்துட்டு எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தேங்காய் போட்டு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து புடலங்காய் வந்துட்டு வெங்காயம் பூண்டு இல்லாமல் கடலப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி பண்ணுவாங்க ஒரிசால, அதுவும் பண்ணியிருக்கோம். ଆଜି ଆମମାନେ ଦଶହରା ଦିନରେ ବେଶୀ ଗ୍ରାଣ୍ଡରେ କିଛି କରୁନାହାନ୍ତି, ମୋତେ ଭଲ ନାହିଁ, ଦେହ ଭଲ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ସିମ୍ପଲରେ ନା ଭେଣ୍ଡି ନା ବିନା ପିଆଜରେ, ଆଉ ଏଇଟା ନାଗରକୋଇଲ ସାଇଡ଼ରେ ନଡ଼ିଆ ପକେଇକି ଭେଣ୍ଡିରେ କରିବ, ସେଇଟା କରୁଛୁ ମୁଁ ବିନା ପିଆଜରେ। ବୁଟ ଡାଲି ଜହ୍ନି ପକେଇକି ଗୋଟେ ତରକାରୀ ଆମ ଓଡ଼ିଶାରେ କରିବ ନା ସେମ୍, ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ଡିଟେଲରେ ମୁଁ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି କରିବା ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। ଅଲରେଡ଼ି வந்துட்டு கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் தண்ணி போட்டு ஊற வச்சிருக்கேன். கொஞ்சம் கடலப்பருப்பு கூட கொஞ்சம் நம்ம சாம்பார் போடுற துவரம் பருப்பும் கொஞ்சம் போடணும். அப்பதான் அதோடது வந்து கூட்டு வந்து கரெக்டாக வரும். ஒரு 5-6 விசில் விட்டு அதை வச்சிருக்கேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு. புடலங்காய் வந்துட்டு நம்ம புடலங்காய் இல்லை, பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை வந்து தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு வெங்காயம் பூண்டு இல்லாமையே செம்ம சூப்பராக பண்ணலாம் வாங்க. இன்னைக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகா, ஆல்ரெடி அதில் மிளகாத்தூள் தான் போட போகிறோம் நம்ம, பச்சை மிளகாவும் ஒன்று போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் வந்து ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ண வேணாம், ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தக்காளி வந்துட்டு நல்லா பழுத்த தக்காளி, நாட்டு தக்காளியாக போட்டுட்டு அதை நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காயை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இது பண்ணலாம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வெங்காயம் பூண்டு இல்லாமல் சமையல் செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ବୁଟ ଡାଲି ସାଙ୍ଗରେ ଟିକେ ସାମ୍ବାର ଡାଲି ବି ପକେଇକି 3-4 ୱିସିଲ୍ ଛାଡ଼ିକି ମୁଁ ସିଝେଇକି ରଖୁଛି, ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି। ଆଉ ଜହ୍ନି ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିଦେବ। ଜହ୍ନି ସାଙ୍ଗରେ ଆଉ କିଛି ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି ମୁଁ। ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ, ଟିକେ ଜିରା, ଶୁଖିଲା ଲଙ୍କା, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଗୋଟେ ବଡ଼ ଟମାଟର ନା କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ଜହ୍ନି ନା ସେଇଟା ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ତେଲରେ। ଆଉ ଅଲରେଡ଼ି ଆମେ ଡାଲି ସିଝେଇକି ରଖୁଛେ ନା, ସେ ପାଣି ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଡାଲି ମିକ୍ସ କରିଦେବ, ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ମିର୍ଚି ପାଉଡର ନା ସବୁ ମସଲା ମିକ୍ସ କରିକି ରଖୁଛେ ନା, ସେ ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇବା ଟାଇମରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। பீர்க்கங்காய் வந்துட்டு நல்லா தோல் எடுத்துட்டு என்ன பாபா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வேக வச்சிடலாம். ஆனால் இதெல்லாம் கட் பண்ணிட்டு அப்படியே பருப்பு கூட போட்டு வேக வைப்பாங்க, அதோட டேஸ்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இப்படி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால பெருங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போடலாம். ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେ ପକରା ଟିକେ ହଳଦୀ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ନା ଜହ୍ନି ସବ୍ କଟ୍ କରିକି ଡାଲିରେ ପକେଇକି ସିଝେଇକି କରିବ, ସେଇଟା ଏତେ ଟେଷ୍ଟ ଆସିବ ନାହିଁ। ଏମିତି କରିବାଟା ଭଲ ରହିବ। ଆଉ ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ବି କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ବେଶୀ ଥିକ୍ ବି ଭଲ ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମ ଭର୍ତ୍ତା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ, ରୁଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। நம்ம வந்து பீர்க்கங்காய் எப்பவுமே வந்துட்டு வேற மாதிரி பண்ணுவோம், கடலப்பருப்பு கூட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வெங்காயம் பூண்டெல்லாம் போடுவோம். ஆனால் நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் தான் பண்ண போகிறேன். அதே மாதிரி வெண்டைக்காயும் பண்ண போகிறோம். வெண்டைக்காயில் வந்து தேங்காய் போட்டு பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? செம்ம சூப்பராக இருக்கும். இது கூட வெங்காயம் போட்டு பண்ணீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்னைக்கு வெங்காயம் போடாமல் தான் பண்ண போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
ଆଜି ବିନା ପିଆଜର ଭେଣ୍ଡି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା ତାମିଲନାଡୁର ଗୋଟେ ଜାଗା ଅଛି, ତିରୁନେଲଭେଲି ସାଇଡ୍, ତୂତୁକୁଡ଼ି ସାଇଡ୍। ସେ ସାଇଡ଼୍ରେ ନା ଭେଣ୍ଡିରେ ନଡ଼ିଆ ପକେଇ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ତାଙ୍କ ପିଆଜ ପକେଇବ, ଆଜି ମୁଁ ପିଆଜ ପକେଇ ନାହାନ୍ତି, ବଢ଼ିଆ ରହୁଛି ଟେଷ୍ଟ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ ବେରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଜିରା ଟିକେ ବେଶୀ। ଆମ ଆଜି ପିଆଜ ରସୁଣ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ, ସେଇଥିପାଇଁ ବିନା ପିଆଜର କରୁଛି ନା, ସେଇ ଟିକେ ଜିରା ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଭେଣ୍ଡି ନା ବେଶୀ ଅଲରେଡ଼ି କ୍ଲିନ୍ କରିକି ଧୋଇକି ଶୁଖେଇକି ରଖୁଛି, ଟିକେ ପାଣି ରହିବ ନାହିଁ, ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରୁଛି। ଏ ଭେଣ୍ଡି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ତେଲରେ ପକେଇକି ଭେଣ୍ଡି ବେଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। இந்த வெண்டைக்காய் வந்து வெங்காயம் நம்ம பூண்டெல்லாம் சேர்க்காம வெங்காயம் போட்டு செஞ்சீங்களன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் வெங்காயம் போட்டு பண்ணுங்கள். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாம் இல்லாமல் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாதீங்க இந்த மாதிரி வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் யூஸ் பண்ண போகிறதில்ல. நீங்கள் வெங்காயம் போட்டிங்கன்னா வெங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்டைக்காய் போடுற மாதிரி போட்டுக்கலாம். வெண்டைக்காய் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் எதுவும் போட வேணாம். நல்லா உப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆகும்போது கொஞ்சமாக தேங்காய், ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம் இதில் போட்டுக்கிறதுக்காக.
ଆଉ ଲୁଣ ପକେଇକି ଭେଣ୍ଡି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ନଡ଼ିଆ, ଟିକେ ଜିରା, ଟିକେ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇକି ଭଲ ମିକ୍ସିରେ ନା ପାଉଡ଼ର ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପାଉଡ଼ର ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ଟିକେ ଦରଦରା ପେଷ୍ଟ ଟାଇପ୍ର ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ପାଣି ପକେଇକି କରିବା ନାହିଁ, ନର୍ମାଲ ସେମିତି ବିନା ପାଣିରେ ସେ ପାଉଡ଼ର ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ଆମେ ୟୁଜ୍ କରିବା। ସେଇଟା ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଆଉ ମିର୍ଚି କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଲାଷ୍ଟରେ ଟିକେ ସବୁ ମିକ୍ସ କରିକି ମସଲା ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ମସଲା ବି କେବେ ପକେଇବା ନା, ଭେଣ୍ଡି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇକିରା ଟାଇମ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭେଣ୍ଡିରେ ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। இது வந்துட்டு நல்லா வெண்டைக்காய் வெந்துடணும், மஞ்சத்தூள் போட வேணாம். உப்பு போட்டுட்டு வெண்டைக்காய் நல்லா வெந்துட்டோடனே லாஸ்ட்டாக நம்ம
தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வந்துட்டு போட்டால் போதும். தண்ணியெல்லாம் விட்டு அரைக்க வேணாம். நார்மலாக வந்துட்டு கொர கொரன்னு அரைச்சாவே போதும். வெண்டைக்காவோட டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு வாட்டி, என் பசங்க வந்துட்டு அப்போவே காலி பண்ணிட்டாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்ல வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய் போட்டது வந்து நம்ம தேங்காய் போட்டிருக்க மாதிரியே தெரியாது. ଆଉ ଆମ ନଡ଼ିଆ ଭେଣ୍ଡିରେ ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ବି ଜାଣିପାରିବ ନାହିଁ। ପିଲାମାନେ ନା ବେଶୀ ଖୁସିରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି କହିକି, ଡିଫରେଣ୍ଟ ଅଛି କହିକି ବଢ଼ିଆ ଖାଇଦେଲା। ପିଆଜ ପକେଇକି କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ବିନା ପିଆଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଭେଣ୍ଡି ନର୍ମାଲ ପ୍ଲେନ୍ ରହିବ ନାହିଁ, ଆଉ ଖାଲି ମିର୍ଚି ପକେଇକି କରିବ, ଆଉ କିଛି ଡିଫରେଣ୍ଟ କରିପାରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ଏମିତି ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବିନା ପିଆଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଭେଣ୍ଡି। பீர்க்கங்காய் நல்லா வெந்துடுச்சு. அப்புறம் நம்ம கடலப்பருப்பு வேக வச்சிருக்கிறத சேர்த்தா போதும். அது கூட வந்துட்டு காஞ்ச மிளகா ஜீரகமும் வறுத்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அதை கொஞ்சம் போட்டோம்னாவே போதும், செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் திக்காக வேக வச்சுட்டு வச்சிட்டோம்னா சாப்பாடு போட்டுன்னு நெய் போட்டுன்னு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் இல்லாமல் பண்ணுற மாதிரியே இருக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ଆଉ ପୋଲ ସିଝିଗଲା ଜହ୍ନି, ସେ ଟାଇମ୍ରେ ବୁଟ ଡାଲି ଆମେ ସିଝିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଜିରା ଆଉ ଟିକେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା ଡାଲମାରେ ପକେଇବା ପାଇଁ, ସେଇଟା ଏବେ ପକେଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ବି ରହିବ ନାହିଁ, ଟିକେ ଥିକ୍ ବି ରହିବ ନାହିଁ। ଏ ଭିତରେ ଦାଲଚିନି ସବ କିଛି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ନା ମିର୍ଚି ପାଉଡର ପାଇଁ ମୁଁ ସାମ୍ବାର ପାଉଡର ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇକି ୟୁଜ୍ କରିଛି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଲାଷ୍ଟଟା கொஞ்சமாக நீங்கள் சாம்பார் பவுடர் வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு சேர்க்காமையே ஒரு பீர்க்கங்காவோட பருப்பு கூட்டு வந்து நம்ம பண்ணிடலாம். இது சாப்பாடு கூடவும் சரி, இட்லி தோசை கூட சாப்பிடும் போது செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்துட்டு ஜீரகம், காஞ்ச மிளகா வந்து நான் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டோம்னாவே போதும். அந்த பொடி போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டாவே போதும். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னா சூப்பர் வெங்காயம் பூண்டு இல்லாமல் ஒரு பீர்க்கங்காய் கூட்டு. இதுக்கு கூட லாஸ்ட்டாக போடுற வந்து கடலப்பருப்பு, அந்த காஞ்ச மிளகாவும் வந்து ஜீரகம் அரைச்சி போடுறது வந்து அதோட டேஸ்ட் ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரிசால வந்து டால்மா கூட லாஸ்ட்டாக போடுவாங்க. நான் வந்துட்டு அதை ஆல்ரெடி அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருப்பேன். சாலட் பண்ணும்போதும் சரி, இல்லை வெங்காயம் பூண்டு சேர்க்காம ஏதாவது பண்ணும்போது, டால் எல்லாம் பண்ணும்போது இந்த மசாலா போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜீரகம் வந்து டைஜஷனுக்காக யூஸ் ஆகும். அது கூட கொஞ்சம் காஞ்ச மிளகா மிக்சியில் பவுட்ரு பண்ணாமல் அந்த ரொட்டி உருட்டுற கட்டையிலேயே போட்டுட்டு நம்ம அப்படியே கையிலேயே பொடி பண்ணி வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ଆଉ ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହେଇଗଲା। ସାମ୍ବାର ପାଉଡର ସାଙ୍ଗରେ ମୁଁ ଜିରା ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆମ ଡାଲମାକୁ ରେଡ଼ି କରିଛି ନା, ସେଇଟା ବି ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ଭେଣ୍ଡି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ରେ। ଏବେ ଆମେ ନଡ଼ିଆ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ପକେଇକି ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்க. சின்ன சின்னதாக இருக்கும்போது கூட ஒன்னோட ஒன்று ஒட்டாம. நிறைய எண்ணெயெல்லாம் கூட ஊற்ற வேணாம், கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும். நம்ம தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இப்போ வெண்டைக்காய் கூட சேர்த்தோம்னாவே போதும்.
ଆଉ ନଡ଼ିଆ, ଜିରା, କଞ୍ଚା ଲଙ୍କା ଆମେ ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ଭେଣ୍ଡି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭେଣ୍ଡିର ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଲାଷ୍ଟ ନା ଟିକେ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଆମେ ବାଦାମ ନା ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ ରେଡ୍ ଚିଲି ସାଙ୍ଗରେ, ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ଟାଇମରେ ଭେଣ୍ଡିର ଟେଷ୍ଟ ନା ଆଉ ପିଆଜ ଦରକାର ନାହିଁ, କିଛି ଦରକାର ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ ଭେଣ୍ଡି ଖାଇବା ପାଇଁ। ଆଉ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଭେଣ୍ଡି କ୍ରିସ୍ପି ରହିବ। ଏ ପାଉଡର ଆମେ ୟୁଜ୍ କରୁଛି। கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் இட்லி பவுட்ரு போட்டிங்களானாவே போதும். அந்த தேங்காவும் போட்டுட்டு அது கூட செம்ம சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். இட்லி பவுட்ரு போட்டுட்டு தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். லைட்டாக கொஞ்ச நேரம் அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி விட்டிங்களா போதும். ஒரு வெண்டைக்காய் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக. ଆଉ ଟିକେ ନା ଇଡଲି ପାଉଡର ପାଇଁ ଆମ ବୁଟ ଡାଲି, ଚନା ଡାଲ ସବ୍ ଫ୍ରାଏ କରିକି ପାଉଡର କରିକି ରଖୁଛୁ, ବାଦାମ ସବ୍। ସେ ପାଉଡର ଟିକେ ପକେଇବା ଟାଇମରେ ଆଉ ନଡ଼ିଆ ଜିରାର ଟେଷ୍ଟ ସାଙ୍ଗରେ ଏ ମିଶିକି ବଢ଼ିଆ ରହିବ। ଭେଣ୍ଡି ବି ରେଡ଼ି ହେଇଗଲା ଆଉ ଡାଲି ବି ରେଡ଼ି ହେଇଗଲା। ସବୁ ମିଶିକି ବିନା ପିଆଜରେ ବଢ଼ିଆ ଗୋଟେ ଭେରାଇଟିରେ ଆମେ କରିକି ଖାଇପାରିବ। இதே மாதிரி நீங்கள் வெங்காயம் இல்லாமல் செய்யலாம், சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக்.